மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக் கல்லூரியின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா நிறைவு நிகழ்ச்சி சமூக நல்லிணக்க விழாவாக கொண்டாட்டம். அமைச்சர் கீதா ஜீவன், எம்பி நவாஸ் கனி பங்கேற்பு. தூத்துக்குடியில் பாரம்பரியமான பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசல் வளாகத்தில் மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக் கல்லூரி செயல்பட்டு வருகின்றது. இந்த கல்லூரியின் ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா நிறைவு தொடக்க நிகழ்ச்சியாக சமய நல்லிணக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவிற்கு ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை தலைவர் மீராசா தலைமை தாங்கினார். அரபிக் கல்லூரி தலைவர் சஹாபுதீன், செயலாளர் அபுபக்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் அரபிக் கல்லூரி மாணவர்கள் அப்துல் ரஹ்மான், சலாவுதீன் ஆகியோர் கிராத் ஓதினர். அனைவரையும் அரபிக் கல்லூரி துணை முதல்வர் அஸ்ரார் அகமது வரவேற்று பேசினார். இதில் மவுண்ட் பசோல்லாஹ் அரபிக் கல்லூரி முதல்வர் இம்தாதுல்லாஹ், மாவட்ட அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இதில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவர் நவாஸ்கனி எம்பி, மேயர் ஜெகன் பெரியசாமி, கிறிஸ்தவ வாழ்வுரிமை இயக்க மாநில அமைப்பாளர் ஜேம்ஸ் விக்டர், தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைத் தலைவர் பலரசம் விநாயகமூர்த்தி, டிஎம்பி வங்கி மேனேஜிங் டைரக்டர் சாலி நாயர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா மலரை வெளியிட்ட அமைச்சர் கீதா ஜீவன் பேசும்பொழுது, சிறுபான்மை மக்களுக்கு என்றும் பாதுகாப்பு அரணாக இருப்பவர்தான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் என தெரிவித்தார். மேலும் நமது அரசியல் அமைப்பு சட்டத்தில் பெரும்பான்மை மக்கள் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இருக்க வேண்டும். ஆனால் அதற்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் தற்பொழுது மத்திய ஆளும் அரசு மதத்தின் பெயரால் பிரிவினை உண்டு பண்ணி வருகிறார்கள். ஆனால் திமுகவும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினும் திராவிட மாடல் தான் கொள்கை என்ற வகையில் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இருந்து வருகின்றார் என்றார். மேலும் பல்கலைக்கழகங்களில் கல்விக்கு தொடர்பு இல்லாதவர்களை துணைவேந்தராகவும் பேராசிரியராக நியமிக்கலாம் என்ற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துள்ளது. இதற்கு நாம் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றோம் என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சென்னை ஜாமியா பள்ளிவாசல் அரபிக் கல்லூரி முதல்வர் சம்சுதீன் கலந்து கொண்டு மனிதநேயம் குறித்து பேசினார். முடிவில் மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக் கல்லூரி பொருளாளர் சையது சுலைமான் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அலீம், இமாம் சதக்கத்துல்லா, ஜாமியா பள்ளிவாசல் செயலாளர் எம் எஸ் எஃப் ரஹ்மான், துணைத் தலைவர் சாகுல் சிராஜுதீன், பொருளாளர் இப்ராஹிம் மூசா, பேராசிரியர்கள் இஸ்மாயில், சையத் அப்பாஸ், அப்துல் கனி, கிராண்ட் பள்ளி செயலாளர் முகமது உவைஸ், முஸ்லிம் சமுதாய நலச்சங்க தலைவர் ஏ கே மைதீன், சம்சுதீன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களும் என்னென்ன திருத்தத்தெல்லாம் மேற்கொண்டார்களோ அத்தனை திருத்தங்களும் இப்பொழுது நீக்கப்படுகிறது. அதிலிருந்து மீண்டும் பழைய மாதிரி கொண்டு வரப்படுகிறது என்பதற்கு நாம் கேட்டபோது எந்த அளவுக்கு ஒரு வேற்றுமை அரசியலை, ஒரு பிரிவினைவாத அரசியலை மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எடுக்கிறார்கள் என்பதை எண்ணும் போது நமக்கு வருத்தமாக இருக்கிறது. உண்மையாக நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் பெரும்பான்மையர்கள் சிறுபான்மையரை பாதுகாத்திட வேண்டும் என்றுதான் சரத்து உள்ளது. நமக்கு பெரும்பான்மை மக்களாக இருக்கிற இந்து சமுதாய மக்கள் எல்லாம் சிறுபான்மையராக இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியருக்கும் பாதுகாப்பு அரணாக இருந்திட வேண்டும். ஏனென்றால் நம் சிறுபான்மையர் தான், அதை நம்ம எல்லாம் ஒத்துக்கொள்கிறோம். பெரும்பான்மையர் இந்து சமுதாயத்தில் பெரும்பான்மையர், அதையும் ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் சிறுபான்மையினர் மன நிம்மதியோடு அவருடைய வாழ்வை வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் எல்லாம் அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டும். இதுதான் அரசியலமைப்பு உள்ள சட்டம், சரத்து. அதை தான் நாம் படிக்கும் போதும் சரி, நம்முடைய மதத்திலும் அதுதான் சொல்லிக் கொடுத்துள்ளார்கள். அதுதான் காலகாலமாக இருந்து வந்த நடைமுறை என்பதை நாம் அறிவோம். ஆனால் அதற்கு பங்கம் விளைவிக்கிற அளவுக்கு இந்த மாதிரி ஒரு ஒடுக்குமுறை, மதத்தின் பெயரால் ஒரு பிரிவினை உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அவர்கள் கொடுத்து அவர்களுடைய கொள்கையை மட்டுமே நிறைவேற்றிட வேண்டும் என்று போவது, இதற்கு நீங்கள்லாம் அறிவீர்கள். திமுகவும் சரி, நம்முடைய திமுக தலைவர் நம்முடைய தளபதியாரும் நாம் எடுத்துக்கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்து இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு நெருக்கடி கொடுத்தாலும் எங்களுடைய கொள்கை இதுதான், திராவிட மாடல் தான் எங்களுடைய கொள்கை, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் தான் எங்களுடைய கொள்கை, திமுக என்னைக்கும் சிறுபான்மைக்கு பாதுகாப்பாக இருக்கும், அதுதான் எங்களுடைய கொள்கை என்ற முறையிலே நாம் அதில் அணு அளவும் பிசையாகாமல் நம்முடைய தலைவர் அவர்கள் வழிநடத்தி வருகிறார். ஆகவே நிச்சயமாக அவர் பேர் சொன்னார், நிச்சயம் நம்ம கோர்ட்டுக்கு போவோம், நமக்கு அல்லாஹ் அவருடைய அனுசரணையால அருளால நம்ம அதை வெற்றி பெறுவோம் என்று கூறினார். அதுவே நடக்கட்டும் என்று நான் வாழ்த்த விரும்புகிறேன். நிச்சயமாக நமக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் என்று நம்புவோம். அதே போல நீங்க பல்கலைக்கழகத்தையும் பாருங்க, பல்கலைக்கழகம் அத்துணை பல்கலைக்கழகம் எல்லா கல்லூரிகளையும் எடுத்து அவர்கள் மத்தியில் உள்ள ஆட்சியாளர்கள் தங்க குடிமகனா வரப்போகிற தமிழின் சமுதாய த-, தலைவர்களாக வரப்போகிறான், அவர்கள் கொள்கையை புகுத்திட வேண்டும். அதுதான் நோக்கம். அதனாலதான் அந்த அமெண்ட்மெண்ட்ல பேராசிரியர் இல்லாதவங்க, கல்விக்கு சம்பந்தம் இல்லாதவங்களை கொண்டு உள்ள போடுறாங்க. நீங்க எல்லாம் இப்ப அரபு கல்லூரி வச்சிருக்காங்க, கல்விக்கு சம்பந்தம் இல்லாதவங்க இருந்தா என்ன இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அவனுக்கு பேசிக் அந்த, ஆஹ், கற்பித்தல்ன்றது என்னன்னு தெரியாது, அந்த மாணவன் படிப்பதில் உள்ள சிரமங்கள் தெரியாது. தினம் தினம் அதை பார்த்தவங்க வச்சவங்க அந்த ஒரு பேராசிரியரா பணியை தொடங்கி மேல வந்தவங்களுக்கு தான் அந்த கல்லூரி, கல்லூரி நிர்வாகம், மாணவர்கள் அவனுக்கு எப்படி நம்ம உருவாக்குவது என்பதெல்லாம் தெரியும். ஆனா கல்வி கல்லூரியாளர்களை இல்லாதவர்கள், பேராசிரியராக இல்லாதவர்கள் கூட அந்த யூ அந்த பல்கலைக்கழக யூனிவர்சிட்டி அமைப்பில், அஹ், பொறுப்பு இருக்கலாம், அஹ், துணைவேந்தராக இருக்கலாம் சொல்லிட்டு சட்ட திருத்தம் வருது. நம்ம எவ்வளோ எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கோம். அதுக்கு இன்னும் நம்ம கோர்ட்ல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கோர்ட்ல வந்து அதை போட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க, கேஸ் நடக்குது. ஆனா இவங்க எடுத்தேன் கவிழ்த்தேன் தன்னுடைய நான் நினைச்சது மட்டும், என்னுடைய கொள்கையை மட்டும் புகுத்துவேன் என்று ஒன்றிய அரசு இருப்பதனால் நாம் அவ்வளவு சிரமப்பட்டு வந்தாலும் ஒரு காலம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கொள்கையை ஒரு காலம் விட்டுக் கொடுக்க மாட்டார். என்னைக்குமே திராவிட முன்னேற்ற கழக அரசு சிறுபான்மையிற்கு பாதுகாப்பாக இருக்கும். அவருடைய உரிமைகள் நசுக்கப்படும் போது உங்களோடு தான் இருப்பார், நாங்கள் இருப்போம் என்பதை மட்டும் நான் கூறிக்கொண்டு.
அரபு கல்லூரியிலே எம்ஏ பிஏ அரபிக்கு எம்ஏ அரபிக் படிக்கிறோம். அந்த மாணவருடைய கல்வி கட்டணத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அந்த நடைமுறைக்கு இன்னும் வரவில்லை என்று கூறினார்கள். நிச்சயமாக இந்த தகவலை நான் முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று உங்களுக்கு அதை அவர் அறிவித்ததை நிறைவேற்றி தருகிறேன் என்று மட்டும் நான் கூறிக்கொண்டு, இந்த வாய்ப்பிலே இந்த பொன்விழா அமைப்பிலே எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து அழைத்ததற்கு அத்துணை நிர்வாகத்தினருக்கு நான் நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.